ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வயல் பனி மூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே மரத்தெல்லாம் பாருங்கள், வெறும் பனி மூட்டமாக இருக்குது. அதுக்கு தான் அதுக்கு தான் நாங்களே இந்த இது சொட்ரு இல்லைன்னு இதை போட்டு வந்திருக்கோம். தண்ணியெல்லாம் வயலில் தண்ணியெல்லாம் கட்டி கிடக்கு மழை பெஞ்சதுனால. அதனால அங்கே எப்பயும் எப்பயுமே போ எப்பயுமே அங்கே எப்பயுமே பனி தான் கட்டியிருக்கும். அது எனக்கு தொண்டை சரியில்லை, அதனால நிறுத்தி நிறுத்தி பேசுகிறேன். அங்கெல்லாம் மரம்லாம் வாடி போயிருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு மரம் ஒரு மரம் இலையெல்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த வயலுக்கு நடுவில் அங்கங்கன்னு மரம் இருக்கும். அது நம்மளுக்கு அது நம்மளுக்கு இதாக தான் இருக்கும். பனியில்
பேசு திரும்பி கரெக்டாக சொல்லு.
இங்கெல்லாம் மரம் நடுவுலையே வச்சுருப்பாங்க. பாருங்க, எம்மா மரம்னு. இங்கெல்லாம் மழை பெஞ்சதுனால இங்கே இதெல்லாம் முளைச்சி வந்துச்சு. இங்கே மழை பெஞ்சதுனால மழை பெஞ்சாலே இப்படி ஒரு குழி போட்டுருமா, அதில் நம்மளாட்ட இதுக்கு இது தெரியாமல் கால் உள்ளார பட்டுரும். அதனால நாங்கள் எப்பயுமே பார்த்து தான் போவோம். எப்பயுமே மழை பெஞ்சால் அதில் குழி படும். இந்த வயல் கூட பாருங்க, தண்ணி கட்டி நிற்கிது. எப்பயுமே மழை பெஞ்சா தண்ணி தான் கட்டி நிற்கும். எதுக்கோ ஒரு இதுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது ஏற்கனவே இங்கே ட்ரக்கு போயிருக்கு போல இருக்கு, அதனால இப்படி ஆயிடுச்சு. அங்கே அங்கே மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு. அது என்னன்னு எனக்கு தெரில, ஆனால் செம்மையாக இருக்கா. அங்கேயும் பாருங்க, இங்கேயும் பாருங்க. இங்கே நாட்டு நட்டுருக்காங்க, அந்த பக்கம்லாம் நாட்டு நட்டுருக்காங்க. இங்கேயும் பாருங்க, இங்கேயும் போட்டிருக்காங்க, அந்த சைடும் போட்டிருக்காங்க.
ஏய் மேலே ஏய் முளைச்சிருச்சுடா, நெல் வந்துருச்சு பாரு.
ஆமாம், நெல் அங்கெல்லாம் பாருங்க ரொம்ப வந்துருக்கு.
ம். ஏ வந்துச்சுடா, முளைச்சிருச்சுடா.
அங்கெல்லாம் பாருங்க வந்துச்சு.
நெல் வந்துருச்சு.
ஒரு நிமிஷம் இரு.
இங்கே முளைச்சிருச்சு. இது இது முளைச்சிச்சான்னு தெரில. அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற. இது முளைச்சிருக்கான்னு தெரில.
அது புல்லு செடி தாங்க.
வாங்க வேற பார்ப்போம். இங்கெல்லாம் குச்சாட்ட வேலி போட்டிருக்காங்க. ஆனாலும் இது
ஆமா, முன்னாடி போ.
ஆனாலும் இது முள்ளு செடி மாரி குச்சாட்ட இது போட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருடா. ஆமா, நீ முன்னாடி போ.
ஏன்
போ.
இல்ல.
ஏமா
பார்த்து பார்த்து முடிஞ்சிட்டேன்.
என்னது?
அங்கே எதுவும் மஞ்சள் கலர்ல இருந்துச்சு.
போ. ஐயோ, இப்போ ஏரியை பார்ப்போம். நம்ம மூணு ஏரியுமே இருக்கு எங்கள் வீட்டில். சின்ன ஏரி, பெரிய ஏரி, நடு ஏரி, மீன் கொட்டை. இங்கே பாருங்க, மழை பெஞ்சதுனால எம்மா
நாலு ஏரிங்க, நாலு ஏரிங்க மொத்தமா.
எம்மா தண்ணி பாருங்க. ஷோ, மழை பெஞ்சதுனால இங்கே பாருங்க எம்மா தண்ணி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க மேகத்தை
அங்கே பாருங்களேன், அந்த அச்சை மேக அச்சை பாருங்களேன், செம்மையாக இருக்குதுல்ல. மழை பெஞ்சதுனால இங்கே தண்ணி கட்டி நிற்கிது.
வாங்க, அந்த ஏரியா போய் பார்க்கலாம்.
அங்கெல்லாம் பா பாசி கட்டி நிற்கிது. அங்கே இருந்தது எங்கன்னு தெரில. பாசி கட்டி அத்
ஏ பட்டாம்பூச்சி பாரு.
அது
எங்க?
இந்தா, உள்ள இருக்காங்க பாரு.
ஆமா,
ம்.
அத்தை மட்டும் ஒன்னு கேட்கணும் அத்தை.
என்ன
சொல்லுடா.
இந்த அது அங்கே முளைச்சிருக்குல்ல,
ம்.
பூக்கள் மாரி
அது என்ன அது?
தொட்டாசினிங்கி இருக்குல்ல, தொட்டாசினிங்கி இருக்குல்ல, அதனோட பூ அது.
ஆ ஓ
தொட்டாசினிங்கி செடியோட பூ.
ம். வாங்க இப்போ நம்ம பெரிய ஏரியை பார்ப்போம்.
பெரிய ஏரிங்க. மொத்தமா வச்சு எங்க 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 வயல்ல நாலு ஏரிங்க. இப்போ மூணு ஏரி அங்க இருக்கு. ஒரு ஏரியா ஒரு ஏரி ஃபுல்லா முடிஞ்சு முடி முழுங்கிருச்சு.
ஏரியா காணோம்,
அத்தை வாத்த
முழுங்கிருச்சு.
அது பார்த்தீங்களா, அப்படியே வரிசையாக செடி மரம் இருக்கு. ஆனால் நடுவில் மட்டும்
இங்க பாருங்க,
ஏ இதுலயும்
வேப்ப மரம் இருக்கு.
நல்ல
முளைச்சிருச்சுடா.
இங்கேயே போட்டிருக்காங்க.
ஏ,
ஆனால் இதில் கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு, அதில் அதிகமாக முளைச்சிருச்சு.
அதை எல்லாத்துலயும் முளைச்சிச்சு, இதுல கொஞ்சம் தான் அங்க முளைச்சிருக்கு.
ஒரு பத்து நாள் போச்சுன்னா எல்லாம் நாத்து நல்லா வந்துரும். ம்.
நான்
எங்கள் ஊர்லலாம் நாங்கள் ஆலக்குடியில் எங்கள் ஆயா நாற்று போடும் போது நாங்கள் புடும் அது நாற்று போட்டு முடிச்சோடனே நாங்கள் வயலுக்கு போய் தாத்தா
இல்லையா எங்க என் மைக் எங்க வச்சுட்டு போய்.
தாத்தாக்கு தண்ணி குடிச்சு டீ குடிச்சிட்டு இதெல்லாம் நாங்கள் பிச்சு பிச்சு மேலே போட்டு விளாடுவோம். ஜாலியாக இருக்கும்.
ம்.
நெல்லு தானே அப்புறம் ஏன் பண்றேன்?
இங்கே நடுவில் மட்டும்தான் வேப்ப மரம் இருக்குது. ரெண்டு சைடும் இந்த ம பூசண மரம் தான் இருக்குது. வாங்க இப்போ நம்ம பெரிய ஏரியும் நடு ஏரியும் பார்ப்போம்.
அங்க வாங்க, அங்க பாருங்க, ஒரு ஏரியா காணவே காணும்.
இருட்ட
அங்க பாருங்க, ஒரு ஏரியா காணும்.
இங்கே பெரிய ஏரி இருந்துச்சு, அந்த சைடில் நடு ஏரி தான் இருந்துச்சு. அது முத் மொத்தமாக முழுகிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அதிகமாக தண்ணி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி இருக்கும்.
இங்க இருந்து எல்லாம் அங்க ஓடி இருக்கு.
இந்த தண்ணி எல்லாம் இப் இப்படியா போய் அங்கே போகும். அதனால தான் இங்கே அதிகமாக தண்ணி இருக்குது. இங்கே இங்கே இதோட அதிகமாக தண்ணி இருந்துச்சு. அது ஒரே ஒரு படிக்கட்டு தான் இருந்துச்சு தண்டை.
தண்ணி அந்த வேகம் காணும். ஃபாஸ்டா போய் ஃபாஸ்டா வரும்.
ஆமாம், இங்கே பாசி பிடிச்சதுனால ஃபாஸ்ட்டாக போய் ஃபாஸ்ட்டாக வரும். ஜாலியாக இருக்கும். அது நேற்று தான் நாங்கள் பார்த்தோம். அது இந்த
தொட்டாசிங்க பூ இல்லம்மா, வேற பூமா. இந்த பாரு, இங்கே இருக்கு.
இந்த ஏரி இந்த நடு ஏரியும் பெரிய ஏரியும் பார்த்தாச்சு. அங்கே மீன் கொட்டை அங்கே போமா. ஆனால் இங்கேருந்தே பாருங்கள், ரொம்ப தண்ணி கட்டி நிற்கிது. அங்கெல்லாம் நாங்கள் முன்னாடி வே ஃபுட்பால் ஆஹா ஃபுட்பால் போகும்போது அங்கே ஃபுட்பால் விளாடுவோம்.
மீன் சொல்லுது, மீன் சொல்லுது.
அப்போ அங்கெல்லாம் வரவி போயிடு இருக்கும், வரவி போயிடு இருக்கும்.
தண்ணில தண்ணி கட்டியிருக்காது, பத்தி போயிருக்கும்.
சரி போ, வரவியோ வைத்தியோ வத்தி போய் இருக்குமா.
வத்தி போயிருக்கு தண்ணி.
அதில் என்னது இப்போ தண்ணி கட்டி நிற்கிது மழை பெஞ்சதுனால.
இங்க பாருங்க,
அதுக்கு பேர் ஏன் மீன் கொட்டை வச்சாங்கன்னு தெரில. ஆனால் அங்கே மீனே இல்லை.
ஆனா மீன் துள்ளுற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆனால் மீன் கொட்டை வச்சுருக்காங்க.
ஆனா மீன் துள்ளுற மாதிரி இருக்கு பாருங்க.
ம் ஆனால் இங்கே இறாலும் இருக்குது. இந்த இந்த இது கட்சி இந்த ஏரியில்
இறாலும் இருக்கு, இறாலு இறாலும் இருக்கு, மீன் இருக்கு. அதுக்கப்புறம் இது நண்டு இருக்கு, நண்டு இருக்கு.
நாங்கள் அன்னைக்கு
ஆமை, ஆமை வந்து பார்த்தேன். ரோஸ் கலர் ஓடு
நாங்கள் அன்னைக்கு இங்கெல்லாம் இங்கே தண்ணி கட்டி நிற்காத போது அங்கே கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். அதில் சின்ன சின்ன மீனை எடுத்து வளர்த்துட்டு இருந்தோமா. அது என்னன்னு தெரில, டக்குன்னு செத்துருச்சு. அதுக்கு எப்பயுமே அத்தை அரிசி நிறைய இது போடுவாங்க, புண்ணாக்க. ம் புண்ணாக்குவா போடுவாங்களா வேறு ஏதாவது? ஆ புண்ணாக்கு தான் போடுவாங்க.
புண்ணாக்கு தான்.
அது சாப்பிட்டது தான் இருந்துச்சு. பெரிய மீன் இம்மா பெருசு பிடிச்சோமா, அது மட்டும் தான் இருந்துச்சு. அதுவுமே செத்துருச்சு. அன்னைக்கு ஒரு அங்கிள் எங்களுக்கு பெருசாக இம்மா பெருசாக பிச்சு எடுத்து கொடுத்தாங்க. அந்த அங்கிளே கீழே போட்டுட்டாங்க.
மீனையா?
ம் ரோஸ் மீன்.
ஆ, நான் அப்படிலாம் வேணாங்க. அங்க அதிகமா மீன் இருக்கும். அந்த படிக்கட்டு இருக்குல்ல, அங்க அதிகமா மீன் இருக்குங்க.
என்னது?
டேய்.
அங்கே அந்த படைக்கிட்ட கிட்ட அதிகமாக மீன் இருக்கு.
எல்லா மர
நாங்கள் அன்னைக்கு புளியார் பிடிச்சி வைக்க போனோமா, அன்னைக்கு ஒரு நாள் அப்போ அங் அந்த கடையில் ஒரு மீன், பெரிய மீன் இவ்வளோ பெருசு, அந்த கடையில் ஒரு மீன்.
அஜிதா பிச்சு கொடு. அஜிதா
அஜிதா அஜிதா அஜிதா அப்பா வந்து பிடிச்சாங்க. அஜிதா தாத்தா, அஜிதா அப்பா அவங்களும் வந்து பிடிச்சிட்டு போனாங்க.
எல்லா இடத்துலையும் இதேமாரி பூசண மரம் தான் இங்கே அதிகமாகவே இருக்கும்.
ஆமாங்க,
இங்கே ரெண்டு பூசண மரத்துலேயும் வேப்ப மரம் இருக்கிறது செம்மையாக இருக்கும், நடுவில் இருக்கிறது.
நடுவில்
எந்த கருவு மரத்துல
இந்த ஆலமரத்துல விழுதெல்லாம் இருக்குது.
ம் அதுங்க நாங்கள் நான் செங்கபத்தில் இருந்தப்ப நாங்கள் எல்லாரும் விளாடுவோம்.
அங்க போமா.
அப்போ தான் ரித்திஷு போயிட்டு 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 வருவா.
ஆ
ஜாலியாக இருக்கும் அப்போல்லாம்.
ஆமா, அங்கெல்லாம் தண்ணி கட்டி நிக்காது. ஆனா நாங்களாம் பயந்துட்டு விளையாடுவோம்.
ஏரியில்
ஏன்னா அங்க பாய்ஸ் அதிகமா வருவாங்க.
ஏரியில் தண்ணி கட்டி நிற்கிறது.
அம்மா அங்க போதுமா பபிள்ஸ்மா.
எங்கள்
அங்கே என்னது இந்தி இந்திக்காரங்க இருக்காங்க பக்கத்துலேயே. அதனால நாங்கள் பயந்துக்கிட்டே விளாடுவோமா. அது அது எங்கள் அப்பா வந்தோடனே சாயந்தரமே போயிடுவோம். காலைல வந்துட்டு தாத்தாவும் அங்கே தான் இருப்பார். காலைல வந்துட்டு சாயந்தரமே போயிடுவோம். போய் சாப்பிட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு
அங்க நேரம் ஆனோடனே போய் அங்க போய் விளையாடுவோம்.
நான் தீபிகா அக்கா, நான் அது
தீபிகாப்பா, என்னப்பா, நாங்க நாங்க
தீபிகா அக்கா, ஐயோ அபிநய் அக்கா, நாங்கள் எல்லோரும் அங்கே ரோட்லேயே ஜல்லி மண்ணாக இருக்காது, அப்படியே நாங்கள் செங்கலை வச்சு ஜல்லி கோடு போட்டு ஜல்லி கோடு போட்டு விளாடுவோமா.
ம் அங்க ஏரிலாம் கிடையாது, விளையாடுவோம் ரோட்ல.
அதுக்கப்புறம் நைட்டு எங்கள் அப்பா வந்துடுவாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க வந்தோடனே நாங்கள் உள்ளார போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வீடியோ போட்டு எடுக்கல நீ லைவ் செம்மையா.
எதுக்கு?